தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகளுக்கு ஏதாவது பேசுமா எல்லா படமும் ஆங்கில பேர் பெருச்சுருது எல்லா நுட்பங்களையும் ஆங்கிலத்துல வருது தமிழ்ல பேச தெரியல தலைபேசியில தங்கிலீஷும் ராப் ஓர்ட் அவ்வளதான் இது ஒரு இனம் செத்துருச்சு நான் மீட்சி விடணும்னு நினைக்கிறேன் மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன் இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்று இது போட்டி இல்ல நீங்க எல்லாரும் போட்டியை போடுங்க எனக்கு போட்டி யாருன்னுங்க என் கோட்பாட்டுக்கு போட்டி யாரு தண்ணி விற்பனைக்கு அல்ல தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை அது விற்பனை பண்டம் அல்ல மிக மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல தடை நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன் எந்த கட்சி சொல்ல நோ பிளாஸ்டிக் பாலித்தீன் குடைமம் நெகிழி கிடையாது மாற்று மாற்று பயன்பாட்டுக்கு வரணும் தடை ஏன்னா என் நாட்டை குப்பை மேடம் ஆகுது கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமா நெகிழியின் எண்ணிக்கை இருக்கு கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிற கவி பெருசு வைரம் இப்ப நான் என்ன செய்யலாம் தரையில இருக்கிறத மாதிரி சுத்தி இருக்கு செய்யலாம் கடலுக்கு இருக்கிறத என்ன செய்யலாம் அப்ப இதை நோக்கி நீ நகர்ற நான் மரத்தோட பேசிட்டு கேங்கிற கடலோட பேசிட்டு கேங்கிற தண்ணியோட பேசிட்டு இருந்தேன் அதெல்லாம் இல்லை வாழ முடியாது அவ அடிப்படை அடிவே இல்லாத ஒரு கூட்டம் சுத்திட்டு இருக்குன்னு எனக்கு முன்னாடி பேசினா